வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே திருமூர்த்தி அணை உள்ளது. அணையின் நீர்மட்டம் அறுபது அடி. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு எழுநூற்று எழுபது கன அடியாக அதிகரித்து வருவதால் நீர்மட்டம் ஐம்பத்தி ஆறு அடியை எட்டியது. இதையடுத்து கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட பிஏபி பாசன வசதிக்காக முதல் மண்டலம் இரண்டாம் சுற்றுக்கு அணையிலிருந்து வினாடிக்கு எட்நூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். பொள்ளாச்சி லோக்சபா தொகுதி பாஜ வேட்பாளர் வசந்தராஜன் கட்சி நிர்வாகிகளுடன் தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்தார்.
ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெயை கொடுக்குறேன்னு ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் பாமாயிலில் கிடைக்கிற கமிஷனுக்காக மறுபடியும் விவசாயிகளை வஞ்சித்து ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுக்கறதில்ல. அதுக்காக போராடுற விவசாயிகளை பிடிச்சி விவசாய சங்கத்திலையும் ஜெயிலில் போடுறாங்க. நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலையாக ரேஷன் கடையில் அழுத்தம் கொடுத்து, இல்லை என்றால் பாரத் தேங்காய் எண்ணெயை இந்தியா முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய தேங்காயில் எடுக்கக்கூடிய எண்ணெயை கொண்டு வர வேண்டும். காயருக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் ட்ரைனிங் சென்டருக்கும் ஒன்று பண்ணும். உடுமலை மரத்துக்குளம் பகுதியில் அமராவதி சர்க்கரை ஆலையை வந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலையை வந்து புறக்கணித்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே நவீனப்படுத்திவிட்டு அதை முழு வேகமாக இயக்கப்பட வேண்டும். அப்போதான் வந்து அந்த கரும்பு விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய தொகை கிடைக்கும். கல்லுக்குழி கனிம வளங்கள் எல்லாம் கேரளாவுக்கு சுரண்டி கொண்டு போகிறத தடுத்து நிறுத்த வேண்டிய இந்த பகுதியை பாழாகி கொண்டிருக்கிறது. வெள்ளலூருடைய குப்பை கிடங்கு, வெள்ளலூருடைய கோவை ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமெல்லாம் பல ஆண்டுகளாக குப்பை கிடங்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நின்று கிடக்குது. பிரச்சனையை முடிக்காமல் இருக்கு. பஸ் ஸ்டாண்டு நின்று கிடக்குது. அதை தகுந்த வளர்ச்சி திட்டமாக போத்தனூர், பொள்ளாச்சி, உடுமலை போன்ற ரயில் நிலையங்களாம் மேம்படுத்த வேண்டும். வந்து இன்னைக்கு டாஸ்மாக்கை மூடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு டாஸ்மார்க் எஃப்எல் டூன்னு புது வகையான டாஸ்மாக்கை திமுக கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கள்ளுக்கடையை எங்கள் தலைவர் அண்ணாமலை சொன்னதுக்காக அழுத்தம் கொடுப்போம், கள்ளுக்கடை திறக்க வேண்டும். கள்ளுக்கடை வந்து மது அல்ல, அது உணவு. அது திறக்கப்பட்டால் உள்ளூர் பொருளாதாரம், கிராம பொருளாதாரம் உயரும். கல்லை திறந்து விட்டாலே தேங்காயோடைய உற்பத்தி குறையும், தேங்காயோடைய விலையும் ஜாஸ்தியாகும், கிராம பொருளாதாரம் உயரும். அதனால கள்ளுக்கடை திறக்க வேண்டும் என்பதற்காக மிக அழுத்தத்தை நாங்கள் கொடுப்போம். நிச்சயமாக அதையும் நிறைவேற்றும்.
சென்னை கீழ்கட்டளை பாலமுருகன் நகரைச் சேர்ந்தவர் ரத்தன ராஜராஜன் பிளாட் வாங்க புரோக்கர் ஒருவரை அணுகினார். அந்த புரோக்கர் கடந்த ஜனவரி மாதம் கௌரிவாக்கம் பழனியப்பா நகரில் இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து சதுரடி நிலத்தை காட்டினார். பிளாட் உரிமையாளர் மோகன் நிலத்திற்கான பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் பக்காவாக இருப்பதாக புரோக்கர் கூறினார். மோகன் வீட்டிற்கு ரத்தின ராஜராஜனை புரோக்கர் அழைத்து சென்றார். அங்கு பிளாட் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் விலை பேசி முடித்தனர். அப்போது பிளாட்டின் ஒரிஜினல் பத்திரம் பைனான்சியர் சுப்பிரமணியத்திடம் எழுபது லட்சம் ரூபாய் அடமானத்தில் உள்ளது என மோகன் கூறினார். பத்திரத்தை மீட்க ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் தர வேண்டும் என மோகன் கண்டிஷன் போட்டார். ஒப்புக்கொண்ட ரத்தின ராஜராஜன் ஒரு கோடி ரூபாயை மோகனிடம் கொடுத்தார். பணத்தை பெற்றுக்கொண்ட மோகன் பத்திரப்பதிவு ஆபீஸ் சென்றார். அவருடன் பைனான்சியர் சுப்பிரமணியன் மற்றும் கிருஷ்ணசாமி உடன் வந்தனர். ஆபீசர் வரவில்லை என கூறிய மோகன் நாளை பத்திரம் பதிவு செய்யலாம் என்றார். அவர் மீது சந்தேகமடைந்த ரத்தின ராஜராஜன் பணத்தை திருப்பி தரும்படி கூறினார். மோகன் முன்னுக்கு பின் முரணாக பேசினார். இதுகுறித்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ரத்தின ராஜராஜன் விசாரித்தார். அந்த நிலம் ஆனந்தவல்லி என்பவருக்கு சொந்தமானது என தெரிய வந்தது. போலி ஆவணம் தயாரித்து நிலத்தை மோகன் மற்றும் கூட்டாளிகள் சுப்பிரமணியம் மற்றும் கிருஷ்ணசாமி ஆகியோர் விற்க முயன்றது அம்பலமானது. மூவர் மீதும் தாம்பரம் மத்திய குற்றப்பிரிவு போலீசில் ரத்தின ராஜராஜன் புகார் கூறினார். மூவரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் மோகன் மற்றும் கூட்டாளிகள் மீது தாம்பரம் மத்திய குற்றப்பிரிவு போலீசில் ஆனந்தவல்லி ஏற்கனவே மோசடி புகார் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே கொல்லங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் கோவில் பிரசித்தி பெற்றது. இங்கு பங்குனி சுவாதி பெருவிழாவையொட்டி தேரோட்ட விழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழா நாட்களில் உற்சவர் வெட்டுடையார் காளியம்மன் பல்வேறு வாகனங்களில் பவனி வந்து அருள் பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவர் ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து விநாயக பெருமான் சிறிய சப்பரத்தில் எழுந்தருளினார். மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். தேர் கோவிலை சுற்றி வலம் வந்து நிலையை அடைந்தது. விழாவின் நிறைவாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மனை வழிபட்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு மேம்பட்ட வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் தேசிய புலிகள் காப்பகம் சார்பில் மனித வனவிலங்கு மோதல் தடுப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முதுமலை புலிகள் காப்பகம், நீலகிரி மற்றும் கூடலூர் வனக்கோட்டம், சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், கர்நாடக பந்திப்பூர், நாகரஹோலே புலிகள் காப்பகம், கேரள முத்தங்கல் வனச்சரணாலயம் உள்ளிட்ட வன அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு தேசிய புலிகள் காப்பக தென்மண்டல ஐ ஜி முரளி தலைமை வகித்தார். இதில் மனித வனவிலங்கு மோதல் தடுப்பு குறித்து புலிகள் காப்பகம் தமிழக முதன்மை தலைமை வன பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோகரா மற்றும் தேசிய புலிகள் காப்பக ஏ ஐ ஜி ஹரணி பேசினார். நீலகிரி வனச்சூழல் குறித்து முதுமலை கள இயக்குநர் வெங்கடேஷ் விளக்கினார். கூட்டத்தில் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடக மாநில எல்லைகளில் மனித வனவிலங்கு மோதலை தடுப்பது, வன குற்றங்களை தடுப்பது, குற்றவாளிகள் குறித்து விவரங்களை பரிமாறிக்கொள்வது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் மக்களை அச்சுறுத்தும் காட்டு யானைகள் குறித்த விவரங்களை பரிமாறிக்கொள்வதிலும், காட்டு யானைகளை பிடித்து வனப்பகுதியில் விட்டபின் அதன் செயல்பாடுகள் மற்றும் நடமாட்டம் குறித்து விவரங்களை பரிமாறிக்கொள்வது, மூன்று மாதத்திற்கு ஒருமுறை மூன்று மாநில வனத்துறை அதிகாரிகள் பங்கேற்று ஆலோசனைக் கூட்டம் நடத்தி தகவல்களை பரிமாறிக்கொண்டு தீர்வு காண்பது என முடிவு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் சத்தியமங்கலம் கள இயக்குநர் ராஜ்குமார், கர்நாடக பந்திப்பூர் கள இயக்குநர் பிரபாகரன், கேரள வடக்கு மண்டல தலைமை வன பாதுகாவலர் தீபா, முதுமலை துணை இயக்குநர்கள் வித்யா, அருண்குமார் மற்றும் மூன்று மாநில வன அதிகாரிகள் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஜோசப் கான்வென்ட் பள்ளி மைதானத்தில் இன்று காலை தனியார் ஹெலிகாப்டர் ஒன்று தரையிறங்கியது. இதில் கோவையை சேர்ந்த டிவிஎஸ் கம்பெனி தொழிலதிபர்கள் வந்தனர். இவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பேண்டு வாத்தியம் இசைக்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து உபதலை அருகே நடந்த தனியார் நிகழ்ச்சிக்கு சென்று மதியம் ஹெலிகாப்டரில் கோவை புறப்பட்டுச் சென்றனர். தேர்தல் நேரத்தில் ஹெலிகாப்டர் வானத்தில் வட்டமிட்டதாலும் பள்ளியில் தரை இறங்கியதாலும் குன்னூரில் பரபரப்பு ஏற்பட்டது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் கோடையையொட்டி வறட்சி கோர தாண்டவம் ஆடுகிறது. வனவிலங்குகளுக்கு உணவு, குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மழை பெய்யாததால் வனத்தில் இலைகள் காய்ந்து சருகுகளாகி வருகின்றன. இன்று மதியம் மைசூரு தேசிய நெடுஞ்சாலை மாக்கமோலா மாவட்ட வன அலுவலர் அலுவலகம் அருகே மூங்கில் காட்டில் திடீர் காட்டுத்தீ ஏற்பட்டது. வனச்சரகர் ராதாகிருஷ்ணன், வனவர் வீரமணி, வன ஊழியர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். மூங்கில்கள் காய்ந்திருந்ததாலும் காற்றின் வேகம் காரணமாகவும் தீ வேகமாக பரவியது. கூடலூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் மார்ட்டி தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் வனத்துறையினர் இணைந்து இரண்டு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்தில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் காய்ந்த மூங்கில்கள் எரிந்து சாம்பலானது. வனத்தீ ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து விசாரணை நடக்கிறது. தேனி லோக்சபா தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன், அமைச்சர்கள் பெரியசாமி, மூர்த்தி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் புடைசூழ வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக வந்தார். வேட்புமனு தாக்கல் செய்த பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தினகரன் வந்து தன்னோட பரப்புரையில பதினான்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வனவாசம் முடி திரும்பி இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன?
வனவாசம் போனவர் அப்படியே போயிருக்க வேண்டியதானே, ஏன் மீண்டு வந்தான்னு எனக்கு தெரியல. தேர்தல் களம்ன்றது டெய்லி மக்களை பார்த்து, இந்த மாண்புமிகு அமைச்சர் என் கூட இருக்காரு, இன்னொரு அமைச்சர் இருக்காரு, அந்த மாவட்ட செயலாளர் ரெண்டு பேர் இருக்காங்க, டெய்லி மக்களை பாக்குறாங்க.
பார்க்கும்போதே சில குறைகள் வருது. பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்தா எவ்வளவு குறைகள் இருக்கும். சோ நான் மக்களோட டெய்லி பழகுறவன், மக்களோட மக்களா இருக்கிறவன். அதை புரிஞ்சுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழகத்துடைய தலைவர் என்ன தளபதி என்ன வேட்பாளரை களமிறக்கி இருக்காரு. உண்மையிலே தொண்டர்கள்ட்ட மக்கள்கிட்ட அமோக வரவேற்பு இருக்கு. மாபெரும் வெற்றியை இந்த தொகுதி மக்களுடைய குறைகளை அறிந்து நான் பாடுபடுவேன்.
சார், இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி தன்னுடைய ஒவ்வொரு பரப்புரையிலையும் டிடிவி தினகரன் குறிப்பிட்டு வர்றாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள்? இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யாரு?
தலையிலா முண்டம் வேற சொல்றாரு.
அதாவது இந்தியா கூட்டணி ஜெயிக்க போறோன்றதை ஒத்துக்கிட்டாங்க அவங்க. பிஜேபிக்கு வந்து வட மாநிலங்கள்ல சறுக்கல் ஏற்பட்டிருக்கு, தென் மாநிலங்கள்ல சுத்தமா வெற்றி பெற முடியாது, வடகிழக்கு மாநிலங்கள்லயும் வெற்றி பெற முடியாது. டோட்டலா வந்து இந்தியா கூட்டணி தான் மாபெரும் வெற்றியை பெற போகுது. நாங்க பிரைம் மினிஸ்டர் தேர்வு பண்ணிக்கிற, எதுக்கு தினகரனுக்கு இந்த பயம்? அவர் வந்து ஒரு சீட்டு ஜெயிச்சாப்புல என்ன வேட்பாளர் பிரைம் மினிஸ்டர் தேர்வு பண்ண முடியுமா அவரால? நாங்க நாற்பது சீட்டு ஜெயிக்க போறோம் தமிழ்நாட்டுல. நாங்க பெருசா அவர் பெருசா? அவர் பேச்செல்லாம் ஜஸ்ட் லைக் that விட்டுருங்க. இந்தியா கூட்டணியில பதிமூணு கட்சி கூட்டணி வச்சிருக்கோம். பதிமூணு கட்சி தலைவர்களும் சேர்ந்து வெற்றிக்கு பின்பு பிரதமர் வேட்பாளர் தேர்வு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. மக்கள் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு அழகான வேட்பாளர் பிரதமரை நாங்க தேர்வு பண்ணுவோம். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
கரூர் லோக்சபா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருடன் அமைச்சர்கள் சக்கரபாணி, மகேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
பத்தாண்டு காலம் தமிழகத்தை நரேந்திர மோடியின் ஆட்சியும் பாஜக ஆட்சியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அதிமுக ஆட்சியும் தமிழகத்தை கற்காலத்தை நோக்கி தள்ளிவிட்டன. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பேற்ற பிறகும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து தமிழகத்திற்கு துரோகம் செய்கிற போக்கை கை கொண்டது. அதையெல்லாம் முறியடித்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழகத்தை வளர்ச்சி பாதையை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை, கல்விக்கு முதன்மை, பொது மருத்துவத்திற்கு முதன்மை, பேருந்துகளில் இலவச பயணம் என்று கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் மக்களை நேரடியாக சந்திக்கின்ற நிகழ்வுகள் என்று பல்வேறு சிறப்பான பணிகளை காலை சிற்றுண்டி என்று மிக சிறப்பான அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நரேந்திர மோடி அவர்களின் மக்கள் விரோத அரசியலை, வெறுப்பு அரசியலை, பாஜக ஆர் எஸ் எஸ் அரசியலை எதிர்த்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடைபயணம் மேற்கொண்டு இந்தியா முழுவதும் மக்களுக்காக மக்களை திரட்டி இருக்கிறார்கள். இது இந்த தேசத்திற்கான இறுதி யுத்தம் என்ற அடிப்படையில் நாங்கள் உறுதியோடு கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணி செய்து கடந்த தேர்தலில் பெற்ற வெற்றியை விட மீண்டும் ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்தாண்டு காலம் மக்களுக்கு ஐநூறு கோடி ரூபாய் அளவிலான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன். கடந்த இருபது ஆண்டு காலமாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னா யாருன்னே தெரியாது. நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கரூரிலோ கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலோ எந்த இடத்திலும் அலுவலகம் கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயர் கூட தெரியாது என்கிற அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நிலைமையை மாற்றி இன்று மக்கள் வந்து ஒரு எண்பதாயிரம் பேர் வாட்ஸ்அப் மூலமாவே நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம், நேரில் வரலாம். நாங்க ஊர் ஊரா கிராமம் கிராமமா போயிருக்கோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது நாட்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நாட்கள் நான் வந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதியில களப்பணியாற்றியிருக்கேன். முன்னூறு நாட்கள் வந்து மற்ற பகுதிகளுக்கான வேலைகளுக்கு போயிருக்கோம். மற்ற முன்னூறு நாட்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்று தமிழ்நாட்டின் கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் இந்தியாவின் பிரச்சனைகளின் உரத்த குரலாக ஒலித்திருக்கிறேன். ஐந்தாண்டு காலம் போராடி கரூருக்கு வந்து நான்காவது பெரிய தொழில் நகரத்துக்கு ஒரு ஸ்மார்ட் சிட்டி கிடையாது. இரண்டரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் சாதனைகளை நாங்க பட்டியல் போடுறோம். பத்தாண்டு கால அதிமுக பாஜக ஆட்சியின் சாதனைகளை நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா ஒண்ணு கூட தேராது, மைனஸ்ல தான் போகுது. அதனால அதிமுக சொல்லி வாக்கு கேட்பதற்கு அவங்க எதுவும் கிடையாது. பாஜகவுடைய பி டீமா தான் கரூர்லையும் மற்ற தமிழ்நாடு முழுவதும் வந்து அதிமுக இருக்கிறது. தமிழ்நாட்டை சீரழிவு பாதையிலும் கரூர் நாடாளுமன்ற தொகுதியை சீரழிவு பாதையிலும் அதிமுக எடுத்துச் சென்றது. அதை மாற்றி நாங்கள் வளர்ச்சியின் பாதையில் எடுத்துச் சென்றிருக்கிறோம். இந்த தேர்தலில் நாங்கள் மகத்தான வெற்றி பெறுவோம்.
திருச்சி லோக்சபா திமுக கூட்டணி வேட்பாளர் மதிமுக துணை பொதுச் செயலாளர் துரை வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
இதை வந்து நம்ம வந்து சுயேட்சை சின்னத்தை போட்டி போடுறதால சின்னத்தை வந்து பிரபலப்படுத்துறதுக்கான நடவடிக்கை நம்ம எல்லாம் ப்ரொமோட் பண்ண போறோம். ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் சின்னத்தை வந்து ஒரு கடைசி வரைக்கும் கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா?
சின்னம்ங்கிறது வந்து அது எந்த விதத்திலையும் உங்களுக்கு ஒரு பின்னடைவை உருவாக்காது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உள்ளாட்சி தேர்தல்கள்ல நீங்க பஞ்சாயத்து பிரசிடென்ட், கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் கிட்டத்தட்ட நாலு பதவிகளுக்கு வந்து அங்கங்க கிராம மக்கள் வந்து நீங்க கட்சி சின்னத்தை தவிர்த்து அங்கங்க தனியா அந்த சுயேட்சை சின்னங்கள்ல அவங்க போடுறாங்க. அப்படி அந்த சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அல்ல ஒரு நிமிஷம் பேசுறேன். அப்படி அந்த சின்னங்களை பொறுத்து படிக்காத கிராமத்து ஜனங்களே அந்த சின்னத்தை தெரிஞ்சுட்டு குறுகிய காலங்கள்ல ஒரு ரெண்டு வாரத்திலேயே பொறுத்து அந்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்க நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இன்னைக்கு டிஜிட்டல் உலகம், கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வாக்காளர்களை தொண்ணூறு விழுக்காடு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் செல்போன் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு. இன்னைக்கு திமுக திமுக தலைமையிலான இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுகவும் சரி, காங்கிரஸ் பேரியக்கமும் சரி, நீங்க வலுவான ஒரு இணையதள அணி இருக்கு. நீங்க இப்படி இருக்கும் போது கூட்டணிகள் வலுவான ஒரு கூட்டணி கூட்டணி கட்சி மற்ற நிர்வாகிகள் எல்லாரோட சேர்ந்து நீங்க ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல வந்து நாங்க சின்னத்தை போய் சேர்த்துடலாம். அதனால எந்த வித பிரச்சனையும் கிடையாது. கடந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல இதே மாதிரி சுயேட்சை சின்னங்கள் வச்சு நீங்க நிறைய இடைத்தேர்தல்கள் கூட நீங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. பத்து நாட்கள் பதினாலு நாட்கள் கூட ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த சின்னத்தினால எந்த வித பிரச்சனையும் கிடையாது.